அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த வீடியோ முக்கியமாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களுக்கான பதிவு. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் ரொம்ப கவனமாகவும் விழிப்போடவும் இருக்க வேண்டிய நேரம் இது. விடுதலை சிறுத்தை கட்சியையும் தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்களையும் கொச்சைப்படுத்த வேண்டும், இழிவுபடுத்த வேண்டும், பொதுமக்களிடத்தில் வெறுப்பை உண்டாக்க வேண்டும் அப்படி என்று திட்டம் தீட்டி வேலை பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆமை குஞ்சுகள். அந்த ஆமை குஞ்சுகளின் தலைவன், கதைகளின் நாயகன், கதைக்கு மட்டுமே சொந்தக்காரன், நிஜங்கள் ஒன்று கூட தெரியாத கதைகளை ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒரு ஓநாய் Seeman அவருடைய தலைமையில் இப்போது விடுதலை சிறுத்தைகள் மீது வன்மத்தை அவிழ்த்து விட ஆரம்பித்து விட்டார்கள். இது எதுக்கான விஷயம்னு பார்த்தா, விடுதலை சிறுத்தையினுடைய அந்த வளர்ச்சி, எழுச்சி, அரசியல் படுத்தி இருக்கிற அந்த நிலை எதுவுமே Seeman உக்கு பிடிக்கல. ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் பேசுகிற பேச்சை கேட்டு பல பேர் ஆமை குஞ்சுகளாக இருந்து அறிவு பெற்று அவர்கள் ஒரு சக மனிதனாக இந்த சமுதாயத்தில் நாம் தமிழரை விட்டு வெளியில வராங்க. இது எல்லாமே ஏற்றுக்கொள்ள முடியாமல் சாதி பெருமை பேசிக் கொண்டிருக்கிற, அதை குடிப்பெருமை அப்படின்னு மாற்றி பேசிக் கொண்டிருக்கிற இந்த Seeman உக்கு பெரிய அடி. ஆகவே என்னடா இது, ஒரு சித்தாந்தமாக அறிவு சார்ந்து ஒரு பேச்சை பேசி இளைஞர்களை ஒரு நல்வழிப்படுத்திட்டா நமக்கு திறன் நிதிக்கு வழியிலேயே சோத்துக்கு நம்ம போய் எங்கன்னா பண்ணணும் அப்படின்ற ஒரு வெறி Seeman உக்கு ஏற்பட்டிருக்கிறது. Seeman அவர்கள் இத நேரடியாக பண்ணா நம்ம அம்பலப்பட்டுருவோம். ஆகவே அதற்கு ஒரு கைக்கூலியாக அடியாளாக அவர் கொண்டு வந்த நபர் தான் Airportmoorthy. Seeman என்ன சொல்றார், நாம் தமிழர் கட்சி என்பது சாதி மதம் இதையெல்லாம் கடந்து தமிழர் தலைவர் பிரபாகரன் தனி ஈழம் இப்படி எல்லாம் பேசக்கூடியவர். ஆனா வாய் தான் அதை பேசுமே தவிர உள்ள ஜாதி ஜாதின்னு தான் அவருடைய இதய துடிப்பு துடிச்சுக்கிட்டே இருக்கும். இவருடைய சகல Sattaidhuraimurugan, இவனுக்கும் அண்ணன் திருமாவுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அண்ணன் திருமா அவர்கள் அவ்வளவு பெரிய ஆசான் அரசியலில். ஏன் Seeman ஏ சொல்லுவாரு, Thirumavalavan அண்ணன் அவர்கள் எங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து விட்டு அவர் போய் கூட்டணியில சேர்ந்துட்டாரு, இங்க நான் தனியா போராடிக்கிட்டு இருக்கேன்னு. அதுல இருந்தே தெரியும் Seeman உம் அண்ணன் திருமாவின் மாணவன் தான். ஆனா இவன் ஒரு கெட்ட மாணவன். அண்ணன் திருமாவிடம் பாடம் படிக்கிற அத்தனை பேரும் நல்லவர்களாக வல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று தான் அண்ணன் நினைக்கிறார். ஆனா அங்கேயே படிச்சுட்டு அதுல இருக்கிற குறுக்கு வழிகளை தேடி திருட்டு புத்தியில போற இந்த Seeman ஐ போன்றவர்கள்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது. இந்த Sattaidhuraimurugan அண்ணன் திருமாவையும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களையும் ரொம்ப அநாகரிகமாக, நக்கலாக, கேவலமாக வீடியோ போட்டு பேசுறது என்ன தைரியம் தெரியுமா? சாதிய திமிர். அவருக்கு இருக்கிற அந்த சாதிய வெறிய அவர் நடுநிலையோடு அப்படியே பேசுறாரா. டேய், நான் உன்னை கேட்கிறேன், நீ உண்மையிலேயே என்ன சாதி எங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? தேவையில்லாம எங்களை ரொம்ப சீர்ந்தீங்க, நாங்கள் பல தரவுகளை எடுத்து வெளியில போட வேண்டியது வரும். உன் விஷயமே எங்க பிரச்சனையா இருக்கு, உன் பிரச்சனையை சரி பண்றா, உன் வண்டி ஓடுறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அந்த செகண்ட் ஹேண்ட்ல வாங்கின வண்டியை வேற எவனா திரும்ப போயிட போறான், இவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆனா நீ என்னடான்னா எங்களுடைய சித்தாந்தம், எங்களுடைய அறிவு, எங்களுடைய அறிவு களஞ்சியம், மக்களினுடைய போராட்ட தலைவன் அண்ணன் திருமாவை விமர்சனம் செய்யற. விமர்சனம் செய்யறது பிரச்சனை இல்லை, அந்த விமர்சனம் ரொம்ப வன்மத்தோடு இருக்கிறது, இதுதான் அங்க பிரச்சனை. இதை பார்க்கும்போது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஆவேசப்பட்டு அவங்க பேசிட்டு போனா பிரச்சனை இல்லை, சில தகாத நிகழ்வுகள் ஏற்பட்டு விட்டால் அதுதான் ஏற்படணும் அப்படி என்பதுதான் சாட்டை துரைமுருகனின் நோக்கம், Seeman இன் எண்ணம். Seeman தூண்டிவிட்டு Sattaidhuraimurugan பேசுகிறார். இந்த Airportmoorthy இந்த மாதிரி கலவரத்தை பண்ண முயற்சி பண்ணி தமிழக அரசு அதை அடக்கி ஒடுக்கி உள்ள தூக்கி வச்சிருக்கு. என்னடா நம்ம போட்ட திட்டம் எல்லாம் இப்படி புஷ்ஷுன்னு போச்சு, இதுக்கு உடனே சரி உள்ள அனுப்பிட்டோம், அவனை வெளியில எடுக்கலைன்னா அவன் வந்து வாக்குமூலம் கொடுத்துருவான், Seeman தான் இப்படி எல்லாம் பண்ண சொன்னாரு, கடைசியில என்னை யாரும் கண்டுக்க கூட நாதி இல்லை அப்படின்னு எங்க சொல்லிட போறாங்கன்னுட்டு உடனே அவருடைய கட்சியிலிருந்து அவங்க வச்சு வேலை பார்க்கறாங்க அவங்களுடைய வழக்கறிஞர்கள். அது வந்து அவங்க உரிமை. ஏன்னா உங்களுக்கு வேலை பார்த்தவனுக்கு நீங்க தான் பெயில் எடுத்தாகணும். அப்படி இருக்கும்போது Airportmoorthy அவர்கள் தாக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு செய்தி. இதற்கு தமிழ்நாட்டில் பட்டியல் என தலித் தலைவர்கள் யாராவது எதிர்ப்போ குரலோ ஒரு கண்டனமோ தெரிவித்திருக்கிறார்களா? ஒருத்தரை சொல்லுங்களா பாப்போம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியலின தலைவர்கள் பார்த்தா ஒண்ணு கிருஷ்ணசாமி அவர்கள், இன்னொன்னு அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள், இன்னொன்னு மறைந்த தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவியார் அன்னியார் அவர்கள், இப்போ திருமதி ஆம்ஸ்ட்ராங். இவங்கெல்லாம் ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா? அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா? அவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், இவன் செய்தது அயோக்கியத்தனம், இவன் செய்தது வன்ம விமர்சன அரசியல், இவன் வந்து போராடணும்னு முடிவு பண்ணியிருந்தா பட்டியலின மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடணும்னு முடிவு பண்ணிட்டா அதை முன்னெடுத்திருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் கெட்ட வார்த்தைகளில் கொச்சையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை, ஒரு இந்திய அரசியலமைப்பில் அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தரை இவ்வளவு கேவலமா பேசிட்டு இவனை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டனம் தெரிவித்தால் நம்ம அந்த மரியாதை போயிடும், தலைவர் என்கிற அந்த தன்மை போயிடும், அவர்களுக்கு உண்மைத்தன்மை தெரியும். அதனால யாரும் பேசல. பெரிய கட்சியின் தலைவர் தாக்கப்பட்டார், அந்த கட்சியில வழக்கறிஞர் அணியே இல்லையா? அவங்க யாரும் போய் பெயில் எடுக்கலையா? உங்களுக்கு இப்பவே நல்லா புரிஞ்சிருக்கும். Airportmoorthy என்பவர் ஒரு தனி நபர், ஒரு ஜான் வயிற்றுக்காக பாவம் இவனுங்க விரிச்ச வலையில அவர் சிக்கிட்டார், அவ்வளவுதான். இதை தான் வந்து பொதுமக்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக சொல்ல விரும்புறோம். விடுதலை சிறுத்தை தோழர்கள் உங்களுக்கு களமாட மக்களிடம் பணி செய்ய நிறைய வேலை இருக்கு. 2026 அரசியல் நெருங்கி கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோட தோழர்களோடு, கூட்டணி கட்சி தோழர்களோடு தோள் கொடுத்து பணி செய்து விடுதலை சிறுத்தை கட்சியை மேலும் மேலும் வளர செய்ய, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை மீண்டும் கொண்டு வர இந்த வேலைகளை நாம் பார்க்க வேண்டுமே தவிர, அதை விட்டுட்டு இந்த சொறி நாய் வெறி நாய் இந்த Seeman Sattaidhuraimurugan இவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம், இவர்களுக்கு வந்து கருத்து சொல்ல வேண்டிய, இவனுங்களை எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். யாரும் இந்த நாய்களை சட்டை பண்ணாதீர்கள். இவனுங்க விஜய் அவர்களோடு போட்டி போட்டோம். ஏன்னா இவனுங்க பிரச்சனையே விஜய் அவர்கள் இவங்களுடைய ஓட்டை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற பயத்துலதான் இவனுங்க வந்து விஜயை விமர்சனமே செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு, எங்களை எதிர்த்து அரசியல் பண்ணாலும் நாங்க எதுவும் விஜயை நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை விஜயை அணில் குஞ்சுன்னு விமர்சனம் செய்கிற முதல் ஆள் Seeman தான். என்ன பயம்னா நமக்கு கிடைக்கிற ஒருவேளை சோத்துலையும் விஜய் மண்ணள்ளி போட்டுருவாரோ அப்படிங்கிற மிகப்பெரிய பயம். அடுத்ததாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் எதிர்கால இளைய சமூகத்தை அரசியல் படுத்திக் கொண்டே இருக்கிறார், நமக்கு வர கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, எல்லாம் புத்திசாலி ஆகிட்டா நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மிகப்பெரிய அச்சம். என்னடா அது நாம் தமிழர் கலைஞ்சிட்டா சாட்டை துரைமுருகனுக்கு வேற வழி இல்லை அப்படின்ற பயம் சாட்டை துரைமுருகனுக்கு. இந்த ஏகலைவன் ஒருத்தர், பேரை பாத்தீங்களா? நல்ல ஏகலைவன். இவர் தான் வந்து நாம் தமிழர் வந்து ஓரமா ஒதுங்குறேன்னார். அப்படி ஒதுக்குப்புறமா ஏன் சொன்னார்னா, சாட்டை துரைமுருகனுக்கு மட்டும் வியூஸ் போகுது, பணம் போகுது, திரள்நிதி போகுது, எனக்கு எதுவுமே இல்லை, நான் எதுக்கு உங்களுக்காக குரல் கொடுக்கணும், உங்களுக்காக பேசணும்னு கதறி கெஞ்சி அழுது, அதுக்கப்புறமா Seeman போயிட்டு ஏகலைவன் அந்த யூடியூப் சேனல்ல உக்காந்து பேட்டியை கொடுத்து இந்தாயா குடியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இன்றைக்கு அவர் அப்படியே பின்னாடி பின்பக்கமா தாங்கி பிடிக்கிறார். ஒருவேளை வயிற்றுக்கு ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க? உங்களுக்கு தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் நீங்கள் நேரடியாக விடுதலை சிறுத்தைகளிடம் மோத வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் உங்க நொன்ன சீமான மேடை போட்டு பேச சொல்றான். எங்கள் அண்ணன் திருமா பேசுறாருல, கூட்டணி எதுக்கு போறீங்க, 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்குன்னு கேட்கும்போது அதுக்காக அவர் வந்து பதில் சொல்றாரு அழகாக. அதாவது ஒரு பவுன் என்பது 8 கிராம், 7 கிராம், 7.25 கிராம் இருந்தா கூட அது ஒரு பவுனாக கருதப்படாது, அது முழுமை அடையாது. அந்த மாதிரி இடத்துல அந்த கூட சேர்கிற அந்த சொச்சமான தங்கமாக இருந்து அந்த பவுனுக்கே மரியாதை ஏற்படுத்துகிற ஒரு அந்த கொஞ்சம் நகை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கூட்டணி என்பது கூட்டணி வைத்து சனாதனத்தை துரத்தி இந்த தமிழ்நாட்டில் அமைதியை நிலைநிறுத்தி இந்த மக்களுக்கு பணியாற்ற பாதுகாப்பான தன்மையை உறுதிப்படுத்த வேண்டும். உடனே கேட்பாங்க, தமிழ்நாடு பாதுகாப்பா இருக்கா? ஏன் நீங்க வந்தா வீட்டுக்கு வீடு வேலை பிடிப்பீங்களா? திருட யாரும் வராம, எதுவும் கற்பழிப்பு நடக்காம, சாதி ஆணவ கொலை நடக்காம இதெல்லாம் நீங்க தடுப்பீங்களா? இதைத்தான் அண்ணன் திருமா வெளிப்படையா சொல்றாரு. இது நானே வந்தாலும் தடுக்க முடியாது. இது சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு விதமான விஷ கிருமிகள், திருட்டு, கொலை, கொள்ளை, இது எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். அதை தடுக்கத்தான் காவல்துறை. காவல்துறை சிலவற்றை தான் தடுக்க முடியும், சிலவற்றை நடந்த பிறகுதான் போய் விசாரிக்க முடியும், கைது செய்ய முடியும், நீதிமன்றம் தண்டனை கொடுக்க முடியும். இது சாதாரணமான மனிதருக்கு, 6 அறிவு உள்ளவர்களுக்கு புரியும். ஆனா சீமான்லாம் பைத்தியம், முழு மென்டல். சீமானுடைய கொள்கை என்ன? மென்டலிஸ்ட். இந்த மென்டல் கூட இருக்கிற மென்டல்லாம் சேர்ந்துகிட்டு நீங்கள் விடுதலை சிறுத்தையும் அண்ணன் திருமாயும் வீழ்த்தி விடலாம்னு நினைச்சா அது உங்களுடைய பைத்தியகாரத்தனம். எவ்வளவு கேவலமான வேலை பார்த்து வச்சிருக்கீங்க. சுயசாதி பற்று, பிறசாதி நட்பு, இது ஜாதி வெறின்னு எல்லாருக்குமே தெரியும். சாதி ஒழிப்பு, சாதியே இருக்கக்கூடாது, மனித நேயம் தான் இருக்கணும்ன்றது விடுதலை சிறுத்தைகள் கொள்கை. இதுதான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு சீமானும் உருட்டுறான். ஆனா இவன் மேடையில யாரை ஏத்துறான்? சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு பேசுற ஒரு பச்சை துரோகியை ஏத்தி பேச வச்சு அண்ணன் திருமாவுக்கு எதிராக பேச வைக்கிறான். டேய், எத்தனை நாய் குலைச்சாலும் அண்ணன் திருமா மாபெரும் மலை, அந்த மலையை உங்களால அசைக்கவே முடியாது. இப்ப என்னன்னா ஏதாவது பண்ணி பார்ப்போம், கல்லெறிஞ்சு பார்ப்போம் அப்படின்னு முயற்சி பண்றீங்க. இது கட்டமைக்கப்பட்ட அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கூட்டம் அண்ணன் திருமாவால். இதை உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணன் அவர்கள் மிக விரைவில் லண்டனுக்கு அங்க இருக்கிற பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கு பாடம் எடுக்க போகிறார். அதாவது அங்க வந்து அரசியல் பாடம் எடுக்க போகிறார். அந்த நேரத்துல இங்க என்ன வேணாலும் இவங்க வேலை பார்ப்பானுங்க. ஆக நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். அண்ணன் இல்லாத நேரத்தில் இங்கே நீங்கள் தான் தலைவராக இருந்து இந்த கட்சியை ரொம்ப கட்டுக்கோப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
இந்த யூடியூபர் ஒருத்த, அந்த பாடு பேரை கூட நான் சொல்ல விரும்பல, அவர் சொல்றான் அண்ணன் வன்னியரசு அவர்களுக்கு செருப்படி விழுமா? டேய் நாய, உனக்கு ஒன்ன Seeman உக்கு Sattaidhuraimurugan 2 செருப்படி கூட சேர்ந்து விழுண்டா. அண்ணன் வன்னியரசு அவர்கள் யார் நினைச்சிருக்கீங்க? வன்னிக்காட்டில் உலாவிய புலி, தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சிக்கு மாபெரும் தூணாக அண்ணன் திருமாவோடு இருந்தவர், மிகப்பெரிய கள போராளி. டேய், அவர்லாம் வந்து அவர் பேரை உச்சரிக்க கூட தகுதி இல்லாத நீ ஏதோ உட்காந்து 4 ரூமுக்குள்ள பேசணும்னுட்டு Seeman ஐ பத்தி பேசுவோம், இங்க மட்டும் இல்ல பொது வெளியில பேசுவோம், மேடைகள்ல பேசுவோம், தெருக்க தெருக்க ஓட விடுவோம். திருமாவை சிறுமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு இந்த சனாதன கூட்டம், அந்த சனாதனத்தின் கோமியத்தை வாங்கி குடிக்கிற இந்த நாம் தமிழர் கூட்டம், இந்த சைமன் ஆமை குஞ்சு, இந்த பெட்டை துரைமுருகன், இவன் எல்லாரும் சேர்ந்து என்ன வேலை பார்த்தாலும் அண்ணன் திருமாவை அந்த கால் மயிரை கூட அசைக்க முடியாது. மக்களுக்கு தெரியும்டா அண்ணன் திருமா யார், அவருடைய பணி என்ன. டேய், சிதம்பரத்துல அத்தனை லட்சம் ஓட்டு முதல் ஜெயிக்கும் போது 3000 ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிக்கிறார். அதுக்கப்புறம் அவர் வந்து பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சுக்கள், இந்த சமூகத்தில் அவர் நடந்து கொண்ட முறைகள் எல்லாவற்றையும் பார்த்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார். யார் போட்டது ஓட்டு? தலித் மக்கள் மட்டும்தான் போட்டாங்களா? போட்டா ஜெயிச்சிட முடியுமா? அங்கே திருமா வர வேண்டும், திருமா பாதுகாப்பான தலைவராக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நம்முடைய கோரிக்கைகளை உரிமைகளை பேசுகின்ற நபராக இருப்பார் அப்படின்னு மற்ற சாதி மக்களும், குறிப்பாக வன்னிய தோழர்கள் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து போட்ட ஓட்டு தான் அண்ணனின் இவ்வளவு மிகப்பெரிய வெற்றி. இதெல்லாம் பார்த்து தாண்டா உங்களுக்கு வயிறு எரியுதுன்னா வயிறு எரிஞ்சு செத்து போங்க. அதற்காக இந்த சமூகத்தில் அமைதியாக இருக்கிற இந்த மக்களை கலவரம் உண்டு பண்ணி அவர்களை பிரச்சனையில மாட்டி விடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அம்பலப்பட்டு போவீர்கள். Seeman, தில்லு இருந்தா நேரா பேசு, இல்லையா ஓரமா திரள் நிதி திரட்டிட்டு நீ மானு வேலையை பாரு. அதை விட்டுட்டு இந்த நடுவால குறுக்கால வேலை பார்க்கிற வேலையை பார்த்தா 2026 தேர்தலோடு உனக்கு கட்சியும் காலி, உனக்கு கதை சொல்றதுக்கு வேலையும் இருக்காது அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை அண்ணன் திருமா பேசிக் கொண்டிருக்கிறார், நினைவாக்கி கொண்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இவ்வளவு நாள் அண்ணன் திருமாவை திமுக மதிக்கவில்லை, எதுவும் பண்ணலன்னு சொன்னவனுங்க இன்னைக்கு Airportmoorthy யை தூக்கி உள்ள உட்கார வச்ச உடனே இப்ப சொல்றானுங்க இது வந்து அதிகார திமிர். ஏன் நியாயம் என்னவோ அது நடக்கும். டீக்கடையில் நடந்த அந்த பிரச்சனைக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கான்னு கேட்டு ஃபுல்லா கமெண்ட்ல வரீங்க இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகள். டேய் லூசு, உங்க அண்ணன் பெரியார எங்கள் தலைவரை விமர்சித்தாரு, ஆதாரம் கேட்டப்ப என்னடா சொன்னீங்க? கோர்ட்ல வந்து கொடுக்குறோன்னு சொன்னீங்கல்ல, மக்கள் கோர்ட்ல கொடுக்குறாங்க வந்து பாத்துங்க. புரியுதா? தன்வினை தன்னை சுடும். நீங்க என்ன சொன்னீங்க? கோர்ட்ல கொடுக்குறீங்க. இங்க நாங்களும் கோர்ட்ல கொடுக்குறோம் ஆதாரத்தை, அங்க வந்து கோர்ட்ல பாத்துங்க. புரியுதா? நீங்க அண்ணன் திருமா திண்ணையை பிடித்து நடக்கும்போது உங்க அண்ணன் சீமாங்க பிடிச்சு நடந்து வர்ற உங்களுடைய எச்சத்தனமான வேலையை அண்ணன் திருமாவிடம் காட்ட நினைத்தால் பருப்பு வேகாது அப்படி என்பதை புரிஞ்சுக்குங்க.
அண்ணன் திருமாவின் அரசியலை முழுமையாக உள்வாங்கிய எதிர்கால இளைய சமூகம் இந்த Seeman உக்கும் பெட்டை துரைமுருகனுக்கும் ஒரு சரியான சவுக்கடியை கொடுப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை இந்த மக்கள் மீண்டும் கொண்டு வருவார்கள். அது வருவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி மிகப்பெரிய தூணாக பலமாக அவர்கள் இருப்பார்கள். ஆகவே களத்தில் போய் பணியாற்றுங்கள், மக்களுக்காக சேவை செய்யுங்கள். இதைத்தான் அண்ணன் திருமா நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே தோழர்களே, நீங்கள் களத்தில் களமாடுங்கள். இந்த பன்னிங்கிட்ட எல்லாம் பேசியிருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஒன்றுபடுவோம், ஒன்று சேருவோம், ஒற்றுமையாய் களத்தில் போராடுவோம், மீண்டும் ஆட்சியை பிடிப்போம், அதிகாரத்தில் பங்கு பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.